ஃப்ரெண்ட்ஸ், எத்தசோடு ஒட்டை போட்டு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது வேர்க்கடலை தான் பிடுங்கி ஒட்டையாக போட்டிருப்பாங்க அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இது எல்லாமே கீரை முள்ளு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து பூண்டாக தான் இருந்துச்சு. இந்த பூண்டுகளெல்லாம் ஓரளவு பிடுங்கினதுக்கப்புறம் அதே மாதிரி தான் செடிகளெல்லாம் காஞ்சிருந்துச்சு. தண்ணி கட்டினதுக்கு அப்புறம் செடிகளெல்லாம் பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூண்டை பார்த்துக்கிட்டு யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அவங்க கொத்தனை காட்டுக்கு அவங்களே வந்து வரமாட்டேங்கிறாங்க. எப்படியெல்லாம் வந்து நம்மளை பழி வாங்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க. ஹலோ வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோவில் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போறீங்க. என்ன அப்படின்னா, நம்ம பூண்டு தோட்டம் எல்லாம் வந்து நல்லா சுத்தம் பண்ணி பாருங்க. வேர்க்கடலை தோட்டம் இப்போ பார்க்க எப்படி இருக்குன்னுட்டு நல்லா நேற்று முந்தா நேற்றுலேருந்து ஆட்கள் வந்து நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்தாண்ட தண்ணி கட்டிட்டு நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. இருந்தாலும் நேற்று இன்னைக்கு வந்து ஆட்கள் வந்து எவ்வளோ தூரம் வந்து க்ளீன் பண்ணி எப்படி உட்டை வச்சுட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. எவ்வளோ பூண்டு பிடுங்கியிருக்காங்கன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து அவங்க பிடுங்குறதே ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து பார்க்குற இடம் பூரா எப்படி முள் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே வந்து போ போன வீடியோக்குள்ளெல்லாம் பார்த்துருப்பீங்க. எப்படி முள்ளுக்காடாக இருந்ததெல்லாம் வந்துட்டு எவ்வளோ சுத்தமாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். இதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து ஆட்டுக்காரங்க வந்து வரதா சொல்லியிருந்தாங்க. ஆட்டுக்காரங்களுக்கு அவசரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த உட்டையெல்லாம் அப்படியே வந்து விட்டுருக்காங்க. அதே ஒரு இடத்துல போட்டு எல்லாம் வந்து அப்படியே உட்டையாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஆட்டுக்காரங்க வந்தாங்கன்னா ரெண்டு பேர் வந்து இதெல்லாம் வந்து கெவக்கோல் வச்சு எல்லாம் இழுத்து எடுத்துகிட்டு போய் ஆடுங்களுக்கு போட்டுருவாங்க. ஆடுமே நல்லா சுத்தமாக திங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்தாண்ட சைடு பாருங்கள், எப்படியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணவும் பாருங்கள். இந்தாண்ட சைடு எவ்வளோ தூரம் க்ளீன் பண்ணியிருக்காங்கன்னுட்டு இந்த செடிகள் எல்லாத்தையுமே வந்து ஓரளவு நல்லா மறைச்சிக்கிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பாருங்க, இப்போ எடுத்தோன்னே செடிகளெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு. அங்கங்கே வந்து செடிகள் நல்லா இது இல்லாத இடத்துல நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இருக்கிற இடத்துலலாம் பாருங்க செடிகள் ஓரளவு நல்லா இருக்குது. செடிங்களுக்கு அடியில் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு இந்தாண்ட சைடெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணும்போது தான் தெரியுது எப்படி செடிகள் எல்லாத்தையுமே அதோடைய சக்தியெல்லாம் வந்து உறிஞ்சிருக்கிறதுங்கிறது. எல்லாம் வேரோட தான் க்ளீன் பண்ண சொன்னால், இருந்தாலும் வேரோட க்ளீன் பண்ணிட்டா எல்லா வேரும் க வேர்க்கடலை செடி எல்லாமே வந்து பிடுங்கிட்டு வந்துடும் அப்படிங்கிறதுனால செடிகளெல்லாம் வெட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து விட்ருக்குறாங்க. இதெல்லாம் வந்து தண்ணி கட்டினா நல்லா எந்திரிச்சிக்கும். தண்ணி வந்து இந்தாண்ட சைடு கட்டவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதெல்லாம் வந்து பிடுங்கிட்டு ஓரளவு சுத்தம் பண்ணிட்டு தான் வந்து இந்தாண்ட பிடுங்கணும் அப்படிங்கிறதுனால இந்தாண்ட சைடு எதுவுமே வந்து அவ்வளோவா பிடுங்கலை. பாருங்க, போன வாட்டி தண்ணி கட்டினப்ப இந்த பைப்பெல்லாம் எங்கேயோ காணாத போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பாருங்க இங்கே கிடக்குது. இப்போ தான் வந்து நானே பார்க்குறேன். அவங்கெல்லாம் வந்து இருக்கங்காட்டி நம்ம வெயில் அதிகமாக அடிக்குதுன்னு அங்கேயே கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமேட்டு வந்து அவரைக்காய் பிடுங்கிறதுக்கு போயிட்டேன். எங்கள் அண்ணன் தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தான் அவங்க வேலை செய்கிறது. ரெண்டா ரெண்டு ஆண்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. ஒரு நாளைக்கு வந்து நானூறுரூவா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் வந்து அரை வேலைக்கு தான் ஒரு மணி வரைக்கும் தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ வந்து மணி மூணு ஆகுது, அப்பயே போயிட்டாங்கன்னு சொன்னான் எங்கள் அண்ணன். இதெல்லாம் இன்றைக்கி சுத்தம் பண்ணது தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தளவுலேருந்து இன்றைக்கி சுத்தம் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நேற்றெல்லாம் காலேஜுக்கு போயிட்டதுனால வர முடியல. நேற்று வந்து அந்தாண்ட கொஞ்சம் சுத்தம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக க்ளீன் பண்ணியிருக்காங்கன்னுட்டு. செடிகளுக்கெல்லாம் இன்னும் ஓரளவு தண்ணி விட்டோன்னா நல்லா தேறிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் செடிகள். அதே மாதிரி இதெல்லாம் வந்து இந்த மாதத்துக்குள்ளேயே எல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சிருவாங்க. அதனால வந்து அறுவடை பண்ண யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிறதுனால தான் காசு போனாலும் போயிட்டு போகுது அப்படிங்கிறதுனால முள்ளுகள் எல்லாத்தையுமே வந்து ஓரளவு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இதுவுமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு உப்பை எடுத்துட்டாங்க அப்படின்னா வந்து பாருங்க, இந்த ஒரு உட்டையை மட்டும் க்ளீன் பண்ணிட்டாங்கன்னா காடு பார்க்க அவ்வளோ சுத்தமாக இருக்கும். ரொம்ப நாளாக வீடியோ போடாததுக்கு காரணமே வந்து இந்த வீடியோவே போட்டுட்ருக்குறோம் அப்படிங்கிறதுனால, இந்த வீடியோ கேமரா அங்கங்கே வச்சு எடுக்கிறதுனால அதே டைம் சரியாக போயிடுது. அப்பப்போ வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்கிறதுனால வீடியோ வந்து அப்படியே ஆஃப் ஆயிடுது. அதனாலேயே ரொம்ப கடுப்பாக இருந்ததுனால வீடியோவை அதிகமாக எடுக்கிறதே இல்லை நான். இப்பயுமே வந்து அப்பப்போ நின்று போயிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டோரேஜ். இதுக்கு முன்னாடி கோழி பண்ணையில் எடுத்த வீடியோக்கள் எல்லாம் வந்து டெலீட் பண்ணி தான் இந்த ஒரு வீடியோவுமே வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் பாருங்கள் எப்படி காஞ்சி போயிருச்சுன்னுட்டு. இப்படியே விட்டாலுமே வந்து ஆகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழே எல்லாம் அம்பு நல்லா செடி காயெல்லாம் ஊறாதையே போயிடும். நல்லா வந்து இன்றைக்கி நாளைக்குள்ளே எப்படியோ ஒன்று க்ளீன் பண்ணிட சொல்லிட்டு நல்லா வந்து இந்தாண்ட சைடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுருணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த உட்டையை வந்து எடுத்து விட்டாங்கன்னா நம்மளுக்கும் பரவாயில்ல, செடிகளும் வந்து ஓரளவு வந்துடும். நம்ம காசு போனாலும் போயிட்டு போகுது. நல்லா வந்து க்ளீனாக சுத்தம் பண்ணி விட்டுணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்து விதை உளுந்துருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். அதே தான் நானும் வந்து வீடியோக்கள்லையே பார்த்துக்கிட்டே அப்படியே பார்த்துட்டு இருக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம இப்போ தண்ணி விட்டோம்னா நல்லா வந்து மேலே எந்திரிச்சு வந்துடும். செடிகள் நல்லா வந்து ஒரு மாதத்துலேயே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அறுவடை பண்ணி விட்டு நல்லா ஓட்டி விட்டுருணும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு மூணு உழவு ஓட்டி விட்டா தான் அந்த இதெல்லாம் போகும். இன்னும் அடுத்த வாட்டி எவ்வளோ முளைக்குங்கிறத பார்த்தாவே கொஞ்சம் பயமாக இருக்குது. இந்த வாட்டியே நீங்கள் பார்த்து அப்படியே பயந்து போயிருப்பீங்க. எப்படி இருக்குது பாருங்க இங் இப்பயுமே இந்தாண்ட சைடெல்லாம் பார்க்கறதுக்கு. ஒட்டையை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தசோடு ஒட்டை போட்டு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் வீடியோவோட ஃபஸ்ட்டில் பார்க்கும்போது வேர்க்கடலை தான் பிடுங்கி ஒட்டையாக போட்டிருப்பாங்க அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இது எல்லாமே கீரை முள்ளு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி நம்ம வேர்க்கடலை தோட்டத்தை எல்லாத்தையுமே வந்து ஆக்கிரமம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. எத்தசோடு ஒட்டை போட்டிருக்காங்கன்னுட்டு. இது இல்லாமல் அங்கே ஒரு சின்ன ஒட்டை போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் இன்றைக்கி சுத்தம் பண்ணி ஒரு இடத்துல எடுத்து போட்டிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் வந்து ஓரளவுக்கு எல்லாம் நல்லா சுத்தம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி எல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணியிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து தண்ணி கட்டவங்காட்டி தான் பார்க்க செடிகளே கொஞ்சம் மேலே தேக்கமாக வரும். இதெல்லாம் தண்ணி கட்டாமல் இதுலேயே வந்து தண்ணி கட்டுறது போராத்தையுமே இந்த செடிகளே வந்து நல்லா இழுத்துக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதையுமே வந்து அடியோடு வெட்டியிருக்கிறாங்க. ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு பகுதியில் வந்து ஒவ்வொரு செடி தெரியாத விட்டுருக்குறாங்க. அதுவுமே வந்து சீக்கிரமாக வந்துடும். அது வரத்துக்குள்ளே நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தமாக வந்து வேர்க்கடலை எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பரவாயில்லை. இந்தாண்ட சைடு அது இருக்கும்போதும் தண்ணி கட்டினாங்க ஃப்ரெண்ட்ஸ். இருக்கும்போது தண்ணி கட்டவங்காட்டியும் செடிகள் பிடுங்கவும் வந்து கொஞ்சம் பச்சையாக தான் இருக்குது. இந்தாண்ட சைடெல்லாம் வந்து ஓரளவு பார்க்கறதுக்கு. அந்தாண்ட சைடு தான் நடுவில் அப்படிங்கிறதுனால வந்து முள் இருக்கிறதுனால அதிகமாகவும் அந்தாண்ட சைடு போக முடியல அப்படிங்கிறதுனால அந்தாண்ட சைடு வந்து கொஞ்சம் தண்ணி போகாது நின்றுக்குச்சு. இதுக்கப்புறம் இந்த ஒட்டையை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கும் பரவாயில்லை. இன்றைக்கி ஆட்டுக்காரங்க வந்தாங்கன்னா நம்ம முதல் வேலையே இதுதான் வந்து பண்ண சொல்லணும். அதே மாதிரி ஆட்க ஆடுங்களும் நல்லா சாப்பிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால அவங்களும் சீக்கிரமாக எடுத்து போட்டுடுறாங்க. இது ஆடுங்க சாப்பிடாட்டி இருக்கும், நம்ம எப்படி எடுத்துகிட்டு போய் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போய் இதுக்கே ஒரு ஆட்கள் ரெண்டு ஆட்கள் வச்சு எடுத்துகிட்டு போய் போடுற மாதிரி இருக்கும்.
வெயிலும் நல்லா சுள்ளுன்னு அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பாருங்க, இருக்கிற இடத்துல எப்படி செடிகளெல்லாம் காஞ்சி போயிருக்குதுன்னு காஞ்சி போயிருக்குதுன்னுட்டு. இரண்டு சைடெல்லாம் பாருங்க நண்பர்களே, அதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து பூண்டாக தான் இருந்துச்சு. இந்த பூண்டுகளெல்லாம் ஓரளவு பிடுங்கினதுக்கப்புறம் அதே மாதிரி தான் செடிகளெல்லாம் காஞ்சி இருந்துச்சு. காஞ்சிருந்த பாருங்க, இன்னும் கூட அந்த பூண்டுக்கு ஒவ்வொரு செடி வந்து அப்படியே கண்ணுக்கு தெரியாமல் அப்படி அப்படியே இருக்குது. இதுக்கெல்லாம் அதுக்கப்புறமேட்டு வந்து தண்ணி கட்டணும். தண்ணி கட்டினதுக்கு அப்புறம் செடிகளெல்லாம் பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் பார்க்க ஓரளவு நல்லா இல்லை. இந்தாண்ட சைடு தான் இப்போ பிடுங்கிருக்கிற சைடு, மீதி பக்கம்லாம் நல்லா இருக்குது. இதையுமே வந்து அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடுங்கணும். அதனால பாருங்கள், இந்தாண்ட சைடெல்லாம் வந்து அதுக்கப்புறமேட்டு பிடுங்கினதுக்கப்புறம் தண்ணி கட்டினதுனால ஓரளவு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து இந்த ஒரு தண்ணி கட்டிட்டு இதுக்கப்புறம் இன்னொரு தண்ணி விட்டு எல்லாம் பிடிங்கிற வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இன்னொரு மருந்து வந்து பூச்சி வந்து அங்கங்கே ப படுறதுனால இப்போ நடக்கும் போதே வந்து அங்கங்கே வந்து பூச்சி பறக்குது. இந்த பூச்சிக்கு ஒரு மருந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பூண்டுங்க இருக்கிறதுனாலயே எந்த ஒரு வேலையுமே வந்து பண்ண முடியல. அதே மாதிரி ஆட்களுமே வந்து பற்றாக்குறையாக இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்த மாதிரி இப்போ வரமாட்டேங்கிறாங்க. அப்போ வந்து நல்லா மொன் மண் வந்து கொத்துறதுக்குமே வந்து நல்லா இருந்துச்சு. அதனால வந்து சீக்கிரமாக வந்து வேலை முடிஞ்சிடும் அப்படிங்கிறதுனால அவங்களும் வந்தாங்க. அதே மாதிரி ஒரு நூறு ஆட்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருபத்தஞ்சாயிரம் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து இந்த பூண்டுகளெல்லாம் பார்த்துட்டு யாருமே வந்து வரமாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து சொன்னாங்க, நாங்களும் மறுபடியும் ரெண்டாவது வாட்டியும் வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த பூண்டை பார்த்துட்டு யாரோ இப்போ சொல்லியிருப்பாங்களாட்டம் இருக்குது, பூண்டு அதிகமாக வந்துருச்சு அப்படின்ட்டு. இந்த பூண்டை பார்த்துக்கிட்டு யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அவங்க கொத்தனை காட்டுக்கு அவங்களே வந்து வரமாட்டேங்கிறாங்க. எப்படியெல்லாம் வந்து நம்மளை பழி வாங்குறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். பாருங்கள், இந்தாண்ட சைடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு ஓரளவு. அப்பயும் பாருங்கள், தண்ணி கட்டவங்க காட்டியும் எவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ஒவ்வொரு செடியும் மறுபடியும் வந்துட்டு இருக்குதுன்னுட்டு. இது மறுபடியும் அந்தாண்ட சைடெல்லாம் ஓரளவு க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்தாண்ட சைடு மறுபடியும் ஒரு வாட்டி வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு தான் போகணும். இதுக்கே வந்து ஒரு நாலஞ்சாயிரம் பத்தாயிரம் ஆகி போயிடும்னுட்டு தான் நினைக்கிறேன். ஒரு நாள் ரெண்டு நாள் செய்கிற வேலையும் வேலையும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய நாள் இதுலேயும் நிறைய கஷ்டங்கள் இருக்குது. அவங்களும் வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. நம்மளும் வந்து பட்டதுனால தான் வந்து சொல்கிறோம். இந்தாண்ட சைடையும் நம்ம வந்து நம்ம தண்ணி கட்டும்போது நல்லா பிடிங்கிறதுனால நம்மளுக்கு தெரியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ் இதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்னுட்டு. இன்னும் கூட அந்த காலில் குத்துன முள் இன்னும் கூட எடுக்காது இருக்கிறேன். அந்த எருக்கம்பால் வச்சாதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொரு முள் வந்து சீ கட்டிக்கிட்டு வருது. இல்லைன்னா இன்னும் கூட அந்த குத்தனை முள் அப்படி வலிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது இந்த கோ இது வந்து விஷப்பூண்டு, இது விஷத்தோட பெரிய விஷமாட்டம் இருக்குது இந்த பூண்டு. பார்க்குற இடம் பூரா இதே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இங்கேயும் பாருங்கள், பார்க்குற இடம் பூரா சின்ன சின்ன செடியாக முளைச்சிக்கிட்டே தான் இருக்குது. இது ஓரளவு எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இது வந்து நல்லா ரெண்டு மூணு வாட்டி ஓட்டி தான் வேற ஒரு வெள்ளாமையே பண்ணுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான வீடியோவுமே வந்து முடிஞ்சிருச்சு. இன்றைக்கான வீடியோவில் வந்து நல்ல ஒரு வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்றைக்கான வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனுமே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து அடையும்.